என்னுடைய பேர் ராம்குமார். தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் பகுதியில் இருந்து திருச்செந்தூர் மற்றும் இடைச்சிவிளை ஆகிய பகுதியில் இயங்கக்கூடிய அனுக்கிரகா தொண்டு நிறுவனத்தில் இந்த நாசரேத் ஞானராஜ் நகர் பகுதியைச் சேர்ந்த மக்கள் நிறைய பேர் வந்து லோன் எடுத்திருக்காங்க. 50,000 முதல் 1 லட்ச ரூபாய் வரை லோன் எடுத்திருக்காங்க. இந்த லோனுக்கு வந்து 50,000 ரூபாய்க்கு அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, முதல்ல ப்ராசஸ் செலவுன்னு ஒரு 6,000 ரூபா வாங்கிடுறாங்க. அதுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 ரூபா வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த சில இடங்களில் இடைத்தரகர்கள் இருக்காங்க. அவங்க இடைத்தரகர்களுக்கு என்னென்னா லோன் எடுத்துக்கணும் 2,000 ரூபா கொடுக்கணும். ஆனால் ஒரு சில இடங்கள்ல இது கிடையாது. ஒரு சில இடங்களில் கரெக்டாக விவரம் தெரிஞ்சவங்க எடுக்கும்போது இதுக்கான அந்த இடைத்தரகர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அனுக்கிரகாவுடைய வட்டி விகிதம் நியாயமானதாக இருந்தாலும் ஆனால் அந்த ப்ராசஸ் செலவுன்னு சொல்லி முன்னக்கூட்டி வாங்கக்கூடிய 50,000 ரூபாய்க்கு 6,000 வாங்குறாங்க, 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 வாங்குறாங்க. அதுக்கு எந்த ரசீதும் அவங்க முறையாக கொடுப்பது கிடையாது. அந்த பணம் எதுக்கு வாங்குறாங்க அப்படின்னு தெரியல. அந்த பணம் முறையாக அரசுக்கு கணக்கு காண்பிக்கப்படுகிறதா அப்படின்ற கேள்வி எழுது. இந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து அதிக அளவில் லோன் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மாத தவணை கட்டுறதுக்கு ஒரு நாள் தாமதமாச்சுன்னா 2,000 ரூபா அபராதம் போட்டு வசூலிக்காங்க. அதாவது தவணை எவ்வளவுன்னா 3,000, அபராதம் எவ்வளவு 2,000. இப்படி இந்த சில இடங்கள்ல அபராதமும் போட்டு வசூலிச்சிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் இந்த பகுதியில் உள்ளவங்க அபராதம் கட்டினது கிடையாது. ஏன்னா கரெக்டாக கட்டியிருக்காங்க தவணையை. ஆனால் மக்களுடைய கோரிக்கை, இந்த லோனை எடுக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, இந்த ப்ராசஸ் செலவு இந்த 6,000 ரூபா வாங்கக்கூடாது, அந்த 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 ரூபா முன்னக்கூட்டி வாங்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடைத்தரகர்கள் வாங்கக்கூடிய பணம், லோன் எடுத்து தந்த உடனே 50,000, 2,000, ஐயா 50,000க்கு 2,000, 1 லட்ச ரூபாய்க்கு 3,000 ரூபா வரைக்கும் இந்த இடைத்தரகர்கள் கமிஷன் கேட்காங்க, மிரட்டியே கேட்காங்க. அந்த இடைத்தரகர்களுக்கு ஆதரவாக அந்த அனுக்கிரகா நிறுவன ஊழியர்கள் செயல்படுறாங்க. இந்த இடைத்தரகர்கள் என்ன சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் அதை கேட்டுக்கிட்டு அப்படியே அவங்க செயல்படுறாங்க. இந்த இடைத்தரகர்கள் யாருக்கெல்லாம் லோன் கொடுக்க சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் லோன் ப்ராசஸ் உடனே உடனே பண்ணி கொடுத்துட்றாங்க. இடைத்தரகர்கள் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அந்த நிறுவனத்துக்கு போய் அணுகுனா லோன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆகையினால இடைத்தரகர்களும் இவங்களும் சேர்ந்து இதில் மிகப்பெரிய கொள்ளையில் ஈடுபடுறாங்க. ஆகையினால அனுக்கிரகா நிறுவனம் மீது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
என் பேர் கிளாடிஸ் ஜமீலா. நான் ஆசிரியத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் அனுக்கிரகா தொண்டு நிறுவனத்தில் ஃபைனான்ஸ் எடுத்திருக்கோம். ஃபைனான்ஸ் எடுக்கும்போது வந்து 1 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி தான் எங்ககிட்ட சொன்னாங்க. பட் இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு வந்து 9,800 ரூபா பெனால்ட்டி உள்ளே கட்ட வேண்டியிருக்கு. 5,000 ரூபா கமிஷன், அது போக அங்கே உள்ள வேலை பார்க்குற சாருக்கு வந்து 1,000 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த 9,000 சில்லறை எங்கள் கையில் இல்லைங்கிறதுனால அவங்க வந்து அதை வட்டிக்கு வாங்கி ஒருத்தவங்ககிட்ட கெட்டுறவங்க. அதுக்கு ஒரு வட்டி போட்டு எங்ககிட்ட 1000 ரூபான்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. இதனால நாங்கள் கெட்ட முடியாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இதனால பாதிக்கப்பட்டு எல்லாரும் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கோம். இன்னொன்று என்னன்னா, இதை வாங்க நாங்கள் வந்து ஒரு நாள் கெட்ட பிந்துனா அதுக்கு இவங்களுக்கு 2000 அவங்களுக்கு 2000ன்னு ஃபைன் போடுறாங்க. வீட்டுக்கு நைட்டு வந்து தேடி வந்து பேங்க்லேருந்து வரோம் அங்கேருந்து வரோம்னு சொல்லி வீட்டு முன்னால் நின்று லோனை தரலன்னா நாங்கள் போக மாட்டோம் அப்படி சொல்லி தகாத வார்த்தைகளால் அசிங்க அசிங்கமாக பேசி ரொம்ப கஷ்டப்படுத்தி பேசுகிறாங்க. நாங்கள்லாம் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி குடும்பத்தோட சாகணுங்கிற நிலமையில எல்லாரும் இருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ஐயா ஏதாவது நடவடிக்கை எடுத்து எங்களை காப்பாற்றி இது பண்ணுற எங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
இப்போ எத்தனை பேர் வராங்க? ரவுடிகளா இல்லை வேறு யாருங்களா? குண்டர்களா?
யாருன்னு எங்களுக்கு அறிமுகம் ஆகாதவங்க தான் வர்றாங்க.
அவங்க பேங்க்கில் உள்ளவங்களா?
பேங்க்ல உள்ளவங்க இல்லை, பேங்க்ல இருந்து வரோம்னு ஆனால் சொல்லிட்டு வராங்க.
கிடையாது. அடையாள அட்டை வச்சுருக்காங்களா?
அடையாள அட்டைலாம் ஒண்ணுமே காமிக்க மாட்டேங்காங்க.
நீங்கள் அந்த ஃபைன் கட்டுறீங்களா 2000 ரூபா?
ஆமா, எந்த ரிசிப்டும் எங்களுக்கு கொடுக்கல ஐயா இது வரைக்கும்.
அதுக்கு எதாவது ரிசிப்ட் எதுவும் கொடுத்தாங்களா? அப்போ எப்படி வர வைக்கிறாங்க?
எப்படி வர வைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ம்
ஆனா இவங்களுக்கு கமிஷன் மட்டும் மெசேஜ்ல போட்டு விடுறாங்க, வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்காங்க, எங்களுக்கு 2000 கொடு 5000 கொடுன்னு சொல்லி கமிஷன் கொடுக்க சொல்லி இது பண்றாங்க. ஆட்களை தூண்டி விட்டு நம்ம வேலை செய்யற இடத்துலலாம் வந்து பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
அசிங்க அசிங்கமா பேசி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க.